ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உளுந்தம்பொடி வந்து எப்படி தயாரிக்க அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஒரு கப்பலை வந்து உளுந்தம்பருப்பை வந்து எடுத்துக்கோங்க. இது கூட இது வந்து டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நான் கடலைப்பருப்பு சேர்க்க போகிறேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், ரொம்ப எடுக்கலை. உங்களுக்கு தேவைன்னா 3 ஸ்பூன் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதை வந்து இப்போ வந்து நல்லா வந்து நம்ம வந்து ரெண்டைத்தையும் சேர்த்து கிளறி விடணும். மெயினாக வந்து அடி பிடிக்காமல் கிளறி விடணும். அப்புறம் நிறையா பேர் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன் வந்து எனக்கு வரும். அதனால நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து சந்தேகம் எதுவும் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். அப்புறம் மெயினாக வந்து இப்போ அடுப்பை வந்து கம்மியாக வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து பண்ண போகிறோம். அடுப்பு வந்து அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து என்னென்னா கருக ஆரம்பிச்சிடும். இது வந்து கருகக்கூடாது. கருகுனுச்சு அப்படின்னா நமக்கு வந்து சுத்தமாக டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, அந்த கருக விட்டுட்டோம் அப்படின்னா ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஸ்மெல்லு வந்து வராமல் இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கையை எடுக்காமல் வந்து நீங்கள் வந்து கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். கையை எடுத்துட்டீங்க அப்படின்னாலே வந்து கருகிரும். இப்போ வந்து நம்ம வந்து போதுமான அளவு வந்து வறுத்தோம். இதை அப்படியே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கிட்டு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்க போகிறோம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, காஞ்ச மிளகா, வர மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, அது 5லேருந்து 6 நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரம் வந்து அதிகமாக சாப்பிடுவீங்க, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா 10லேருந்து 15 நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படிங்கிறனால கம்மியாக சேர்த்துருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. 2 நிமிஷம், ரொம்ப வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. 2 நிமிஷம் வதக்குனாலே போதும். இதை வந்து அப்படியே இப்போ வதங்கிருச்சு. இதை எடுத்துட்டு நம்ம வந்து பிளேட்டில் வந்து மாற்றிக்க போகிறோம். பிளேட்டில் வந்து மாற்றியாச்சு. இது வந்து கரெக்டான ஸ்டேட். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உப்பு போட போகிறோம். உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாசனைக்காக நம்ம வந்து பெருங்காயத்தை வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணணும், நல்லா ஆற வைக்கணும். நான் வந்து 15 மினிட்ஸ் வந்து ஆற வச்சு எடுத்திருக்கேன். ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கணும். ஆறக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை அரைச்சிங்க அப்படின்னா கட்டி கட்டியாக சேர்ந்துடும். கட்டி கட்டியாக சேர்ந்தது அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். இது வந்து ஒரு மாதம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும், ஒரு மாதம் 1.5 மாதம் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒன்றுமே செய்யாது, நல்லாயிருக்கும். அதே டேஸ்ட்டு வந்து அப்படியே இருக்கும். இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம்.
நல்லா அரைச்சிடணும். நல்லா பொடி பண்ணிடணும். நொர நொரன்னு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உங்களால் முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை சூடாக வந்து தோசையோ இட்லியோ வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். இது வந்து எப்படி இருக்குது, இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லலாம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.